அக்கா, எத்தனை வருஷமா அதை பண்றீங்க?
இருபது வருஷமா வேலை பார்க்குறோங்க.
ஆக்சுவலாக நம்ம வழியில போயிட்டு இருக்கப்பே வந்து இந்த கயிறு திரிக்கும் மரத்தை பார்த்தோம். ஆஹ் நிறைய நாள் வந்து இந்த கொச்சக்கயிறு இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஆனா வந்து அது எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, பார்த்தோன்னே ஒரு ஆர்வமா வந்தது அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பார்த்தோம். உண்மையிலேயே வந்து நம்ம சாதாரணமா வந்து கயிறு அப்படின்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பேரோட உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத இங்க நேர்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஆஹ் ஏன்னா இவங்கள்ட்ட கேட்கறப்போ சொன்னாங்க, காலையில நாலு மணிக்கு நாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம், மூணு மணி வரைக்கும் பண்ணுவோம் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட இவங்க பண்ற வேலையை பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்கணும். கயிறு இழுக்கிறப்ப பின்னாடி ஓடி வரணும், இது பண்றப்ப முன்னாடி ஓடி வரணும் அப்படின்னு தொடர்ச்சியா உழைச்சிக்கிட்டே இருந்தாதான் இந்த கயிறை வந்து நம்ம கிட்ட சரியான ஒரு இதா கொடுக்க முடியும். அண்ணா, உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
நாகராஜன்.
நாகராஜன். இது எந்த இடம்ண்ணா? இந்த இதோட ப்ராசஸ்லாம் என்னென்ன என்னென்ன மாதிரியான விஷயங்களை அது பண்ணணும்?
இது ஒத்த கடை. நத்தம் லோக்கல்ல இருந்து தான் வருது.
ஆ.
நாங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து நைட்டில் ஊற போட்டுருவோம்.
ம்.
ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சோம்னா எடுத்து எல்லா சேர்த்து ஓட்டி வேலை பார்ப்போம்.
இந்த கயிறை நம்பி எவ்வளவோ பேனர்கள் வந்து அஹ், நிப்பாட்டுறோம். நம்பிக்கையா அந்த அஹ், கயிறு பயன்படுது. நம்மளோட உயிரை காப்பாத்துறது கூட அந்த கயிறு பயன்படுது. அப்படிப்பட்ட அந்த கயிறை இந்த மக்கள்லாம் வந்து ரொம்ப அருமையா தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிட்டு மீண்டும் ஒரு அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.